Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா murungaikai sambar தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த சாம்பாரில் பார்த்திங்கன்னா முருங்கைக்காயே இருக்காது, முருங்கைக்காவோட பவுட்ரு தான் இருக்கும். இதோட டேஸ்ட்டு ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு முருங்கைக்காவோட ஃப்ளேவர் நமக்கு அப்படியே இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வித்தியாசமான ஒரு sambar ஃப்ளேவராக உங்களுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி எப்படி பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து murungaikai sambar வைக்கிறதுக்கு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் விளைஞ்ச முருங்கைக்காய் தான் இது எல்லாமே. முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம வீட்டில் மரம் வச்சுருப்போம், ஆனால் அதிகமான குவான்டிட்டி இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுறது தெரியாமல் நிறைய பேர் வந்து முத்தை விட்டு வேஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த முத்துன முருங்கைக்காயை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த sambar ரெசிபியே பண்ண போகிறோம். ஸோ அந்த முத்துன முருங்கைக்காயை ஃபுல்லாக நம்ம அந்த கட் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நமக்கு வெயிலில் நம்ம காய வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிறைய பேர்கிட்ட வந்து முருங்கைக்காய் சீசன் அதிகமாக இருக்கும்போது யாராவது முருங்கைக்காய் அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை மரம் அந்த மாதிரி இருந்துச்சு அவங்கக்கிட்டேயும் அதிகமான முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா அவங்களும் இந்த மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கடையில் பார்த்திங்கன்னா முருங்கைக்காயோட ரேட்டு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம முருங்கைக்காயை ஃபுல்லாக நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இந்த தட்டோடு எடுத்துகிட்டு போய் மொட்டை மாடி வெயிலில் கொண்டு போய் நல்லா காய் சுருங்குற அளவுக்கு நம்ம காய வைக்கணும். இந்த மாதிரி காய வச்சு நம்ம பொடி பண்ணி எடுத்துருக்கிறதா நம்ம sambar நம்ம போட போகிறோம். ஸோ அதனால் நல்லா சம்மர் டைமில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெயில் நமக்கு அப்போ தான் அதிகமாக இருக்கும். நமக்கு சீக்கிரமும் நமக்கு அந்த முருங்கைக்காயை ஃபுல்லாக நல்லா காய வச்சு நமக்கு கொடுக்கும். ஸோ நான் சம்மர் டைமில் தான் நான் யூஸ் பண்ணேன். ஒரு 4 டேஸ் நான் கண்டினியூஸாக காய வச்சேன். இங்கே பாருங்கள், இது வந்து செகண்ட் டே எனக்கு காஞ்சிருக்குது. இன்னும் ஒரு 3 டேஸ் காஞ்சிச்சுன்னா போதும், நம்ம முருங்கைக்காயை ஃபுல்லாக நமக்கு மிக்சியில் பொடி பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா காயணும். அதோட முருங்கைக்காயை பார்த்திங்கன்னா கலர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வெயிலில் போட்டு காய வைக்கும் போது இந்த மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம முருங்கைக்காயை வந்து நான் ஒரு 4 டேஸ் நான் வெயிலில் போட்டு காய வச்சு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம கையில் ஒடிக்கும் போது பார்த்திங்கன்னா அது நல்லா க்ரன்ச்சியாக நமக்கு ஒடிக்க வரும். அந்த மாதிரி ஒரு ஈஸியாக நமக்கு வந்து பிச்சு போடுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நமக்கு முருங்கைக்காய் பொடி பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நான் இதை வந்து ஒரு 4 டேஸ் நான் கண்டிப்பாக நான் வெயிலில் காய வச்சு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுதான் நம்ம மிக்சியில் போட்டு நம்ம பொடி பண்ண போகிறோம். நிறைய முருங்கைக்காய் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி நீங்கள் வந்து ஜலிச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும். காய வச்சு வச்சுருக்க எல்லா முருங்கைக்காய் பீசஸையும் நான் எடுத்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்சியை வந்து நம்ம அஸ்யூஷுவல் எப்படி அரைப்போமோ அதே மாதிரி நம்ம ஃபைன் பவுடராக அரைக்க போகிறோம். தண்ணிலாம் ஊற்றாதீங்க, வெறும் ட்ரையாக தான் நம்ம பவுடரை அரைக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சிக்கணும். அரைச்ச பவுடரை வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஜலிக்கிற ஜல்லடை இருக்குது, நான் அதில் யூஸ் பண்ணி நான் ஜலிச்சிக்க போகிறேன். ஸோ இதை நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு ஜலிச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஃபில்டர் ஆகி வரும். நமக்கு பவுட்ரு மட்டும் கீழே நமக்கு வரும். மேலே வந்து அந்த முருங்கைக்காயோட தோல் இருக்குது பாருங்கள், அந்த தோல் மட்டும் நமக்கு மேலோட்டமாக கொஞ்சம் நிற்க ஆரம்பிக்கும். திரும்பவும் நம்ம அதை கிரைண்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
இதை செய்கிறது கஷ்டம்னு நினைக்காதீங்க, ரொம்ப ஈஸி தான் இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து முருங்கைக்காய் போட்டு sambar வச்சு தான் நிறைய பேருக்கு இன்னுமே பிடிக்கும் அந்த ஃப்ளேவர் டேஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி நமக்கு முருங்கைக்காய் அதிகமாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டே கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம ஜலிச்ச பவுடரில் பார்த்திங்கன்னா மேலே அந்த வேஸ்டேஜ் இருக்கு பாருங்க, அதையும் நான் போட்டு நான் மிக்சியில் கிரைண்ட் பண்ண போகிறேன். கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததும் அதையும் நான் ஜலிச்சு நான் எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஜலிச்ச பவுடரை நம்ம திரும்பவும் கூட அரைச்சி கூட நம்ம இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம பண்ணணும். நம்ம இந்த மாதிரி ஜலிச்சு பவுடர் எடுத்துக்கிட்டதில் தான் நம்ம sambar வைக்க போகிறோம். இந்த sambar பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் போட்டு எடுத்திங்கன்னா போதும், sambar வீடே மணக்க மணக்க ரெடி ஆகிடும். நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்களா பவுட்ரு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கூட அந்த பவுட்ரு நமக்கு அந்த முருங்கைக்காய் வந்து தெரியவே தெரியாது நம்ம பவுட்ரு பண்ணதே. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்னுமே பார்த்திங்கன்னா அந்த முருங்கைக்காய் போட்டால் தான் சாம்பாரே சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி டேஸ்ட் இருந்தால் தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, நமக்கு வந்து முருங்கைக்காய் அந்த சீசன் ரேட் அதிகமாக இருக்கும்போது கூட நம்ம வாங்க முடியாது. ஒரு காய் வந்து 20 ருபீஸ் அப்படின்னு விற்பாங்க. என்னடா இவ்வளோ ரேட்டாக இருக்குன்னு நினச்சி நம்ம மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிடுவோம். நமக்கு சீப்பாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணி பவுடராக பண்ணி எடுத்துட்டிங்கன்னா போதும். எப்போ தோணுதோ அப்போ நம்ம 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டு நம்ம sambar வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்குவேன். இயர்லி ஒன்ஸ்னு எனக்கு கெட்டே போகாது. க்ளோஸாக கண்டெய்னரை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா போதும், நமக்கு பவுடர் அப்படியே இருக்கும். உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். அஸ் யூஷுவல் எப்படி sambar வைப்போமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் வைக்க போகிறேன். ஸோ நான் இன்றைக்கி தேவையான அளவுக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஃபுல்லாக வெளியில் ட்ரை பண்ணிவிட்டு பருப்பை தனியாக நம்ம எடுத்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன், நான் மூணே ஈக்குவலாக எடுத்திருக்கேன். ஸோ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்து பருப்பை ஃபஸ்ட் நம்ம விசில் போட்டு வேக வைக்க போகிறோம். அஸ் யூஷுவல் நம்ம எப்படி நம்ம பருப்பை வேக வச்சு நம்ம எடுத்து எப்படி sambar வைப்போமோ அதே மாதிரி தான் நான் பண்ண போகிறேன் இன்றைக்குமே. ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்குவோம். நம்ம எடுத்து வச்ச குக்கரை தூக்கி அந்த ஸ்டவ் மேலே வச்சிடலாம். எனக்கு வந்து 4 விசில் வந்தால் கரெக்டாக இருக்கும் பருப்பு வேகிற அளவுக்கு. உங்கள் வீட்டில் எத்தனை விசில் விட்டால் கரெக்டாக இருக்குமோ நீங்கள் அத்தனை விசில் விட்டுக்கோங்க. விசிலெல்லாம் வந்து முடிச்சிருச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். பருப்போட ஏர் ஃபுல்லாக போகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து புளியை ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். அதை நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்க போகிறேன். குக்கர் ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்குது. நெக்ஸ்ட் நம்ம வந்து எடுத்து வச்சுக்க ஒவ்வொரு பொருளையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
எப்போவுமே வந்து காய் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளித்தண்ணி நம்ம சேர்ப்போம். ஸோ நான் இன்றைக்கி வந்து காய் சேர்க்க போகிறதில்ல, அதனால் நான் இப்போவே புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ நம்ம கரைச்சி வச்சுருக்க ஆல்ரெடி புளியை மட்டும் தண்ணி மட்டும் எடுத்து இந்த மாதிரி வேஸ்டேஜை தூக்கி வெளியில் போட்டுடலாம். sambar பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். sambar பொடி பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கின sambar பொடி தான், வீட்டில் எதுவும் நான் அரைச்சி போடலை. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய் பவுடர் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம காய் சேர்ப்போம், அதுக்கு பதில் தான் நான் அன்றைக்கி முருங்கைக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி sambar வைப்போமோ அதே மாதிரி தான் இந்த sambar நான் அன்றைக்கி வச்சுருக்கேன். தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்குவோம். ஆன் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க அந்த குக்கரை தூக்கி ஸ்டவ் மேலே வச்சுக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கும். நமக்கு பருப்பு மிளகாய்த்தூள் எல்லாமே போட்டிருக்கோம்ல, அது எல்லாமே நமக்கு ஃபுல்லாக நல்லா கொதித்து வரணும். ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஏன்னா நமக்கு அடியில் போய் ஸ்டோர் ஆகி நமக்கு அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்து லைட்டாக மேலே குக்கரோட மூடியை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிவிடுவோம். விசில் போட வேண்டாம், நம்ம மேலோட்டமாக தட்டு போட்டு மூடுற மாதிரி இந்த குக்கரோட மூடியை வச்சு இந்த மாதிரி மூடிக்கலாம். லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. நான் கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். sambar நல்லா கொதிக்கணும். கரண்டி வச்சு ஃபுல்லாக இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த sambar பார்த்திங்கன்னா கொதிக்கும் போதே நமக்கு அந்த முருங்கைக்காவோட ஃப்ளேவர் நமக்கு அப்படியே வரும். செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நிறைய பேர் சாப்பிடும் போது என்ன இதில் ஒரு காயுமே இல்லை, ஆனால் எப்படி ஒரு முருங்கைக்காவோட ஃப்ளேவர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்கும் என்னோடய sambar டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா. ஸோ sambar ஆல்மோஸ்ட் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அஸ் யூஷுவல் நம்ம பருப்பு போட்டு நம்ம காய்கறிலாம் போட்டு எப்படி நம்ம கொதிக்க வச்சு வேக வைப்போமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஸோ நல்லா கொதிக்கட்டும் sambar. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து விட வேண்டியதுதான். இந்த மாதிரி முருங்கைக்காய் பவுட்ரு பண்ணி நீங்கள் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட அதிகமாக முருங்கைக்காய் இருக்குது அப்படின்ற டைமில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும் நம்மக்கிட்ட இருக்க பொருள் எல்லாமே. மரத்தில் அதேமாதிரி முருங்கைக்காய் நிறைய விளைஞ்சிருக்குது அப்படின்றவங்களும் இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ ஆல்மோஸ்ட் sambar நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கட்டு. கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்ம தாளித்து விடணும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். சின்னதாக ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். அப்படியே சூடாக இருக்கும் போதே எடுத்து அப்படியே தூக்கிட்டு போய் அந்த சாம்பாரில் கொண்டு போய் சேர்த்துருங்க. அப்படியே கம கமக்க அந்த கருவேப்பிலைக்கு அதுக்கும் அந்த சாம்பாரோட ஃப்ளேவர் சொல்லவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்ததுக்கப்புறம் கையோடு அப்படியே அந்த கொத்தமல்லி இலையும் தூவிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த sambar டேஸ்ட்டு.
முருங்கைக்காயே நமக்கு இல்லாமல் நமக்கு ஒரு முருங்கைக்காய் sambar ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை அப்படியே வேறு ஒரு பவுலில் மாற்றிக்க வேண்டியது தான். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் முருங்கைக்காயை வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி இந்த மாதிரி sambar செய்யலாம்னு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் முருங்கைக்காய் கிடச்சுன்னா இதே மாதிரி நீங்களும் பவுட்ரு மாதிரி பண்ணி sambar வச்சு சாப்பிடுங்க. சொல்லவே முடியாது, டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி sambar உங்கள் வீட்டில் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.